ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சங்ககிரியிலேருந்து krishnagiri போகிறோங்க. போகிற வழியில் பைபாஸ்லேயே krishnagiriயை ஒட்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா போட் ஹவுஸ் இருந்தது, அப்புறம் பார்க்கும் இருந்ததுங்க. நீங்கள் வேணா அங்கே போய் என்ஜாய் பண்ணிவிட்டு போட் ஹவுஸுக்கும் போயிட்டு பார்க்லேயே இருந்து என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் krishnagiri போகலாங்க. இப்போ நாங்கள் நேரம் இல்லாத நேராக krishnagiriக்கே போனோம். krishnagiri ஒட்டி போகும்போது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த ஃபோர்ட்டை பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம். அப்புறம் மலைகள்லாம் இருந்தது. மலை அடிவாரத்தில் பார்த்தீங்க, அதாவது பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் அளவில் தாங்க ஒரு கோயில் இருந்தது. அந்த கோயில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஆயிரம் வருட பழமையான சிவன் கோயிலுங்க அது. அந்த கோயிலுக்கு பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் சோமேஸ்வரர் கோயில் தாங்க. அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இப்போ புதுப்பிச்சு அழகாக இருக்குது. சோமேஸ்வரன்ற ஒரு மன்னன் ஆட்சி காலத்தில் தான் வந்து இந்த கோயில் வந்து கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ சிலைகள்லாம் வந்து ரொம்ப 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 அழகாக இருந்ததுங்க. எல்லாமே புதிக்கும் புதுப்பிக்கப்பட்டு கும்பாபிஷேகம்லாம் நடந்திருந்தது. அதனால் வந்து ரொம்ப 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 ப அழகாக இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயிலில் வந்து பிரதோஷ வழிபாடு வந்து சிறப்பாக நடக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இங்கே வந்து அந்த கோயிலினுடைய வரலாறு பற்றிலாம் வந்து அங்கே போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயிலுக்கு வந்து நம்ம வணங்கணும் அப்படின்னு சொன்னாக்கா பிரிந்தவங்களாம் ஒன்றா சேருவாங்க அப்படின்ற ஒரு ஐதீகமும் இருந்ததுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது அந்த கோயிலினுடைய உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஓரளவுக்கு பெரிய கோயில் தாங்க. அந்த கோயிலினுடைய ஒவ்வொரு சிற்பமும் பார்த்தோன்னு சொன்னாக்கா ரொம்ப ரொம்ப அருமையாகவே இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் வீடியோலாம் வந்து நிறையவே நான் சொல்லுவேன். எப்படி வரணும் என்ன அப்படின்ற டீட்டெயிலாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் எப்போவுமே தந்துடுவேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேட்டிங்க அப்படின்னு சொன்னால் நான் வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுவேன். பாருங்கள், இந்த கோயிலினுடைய சிற்பங்கள்லாம் வந்து ஒவ்வொன்றும் செம்மையாக இருந்ததுங்க. parking வசதி ரொம்பவே நல்லா இருந்தது. மலை அடிவாரத்திலே இருக்குது. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா குளமும் இருந்ததுங்க. அதையும் நம்ம வந்து பார்த்துட்டு போகலாம். இந்த கோயிலுக்கு வந்துட்டு இது பக்கத்துலேயே இருக்கிற காட்டு வீர ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று இருந்ததுங்க. அதையும் வந்து நான் வந்து பார்த்துட்டு வந்தேன். இன்னொரு வீடியோ அதை பற்றியும் போட்டிருக்கேன். அந்த வீர காட்டு வீர ஆஞ்சநேயர் கோயிலுடைய இதெல்லாம் பார்த்தீங்க, அதனுடைய சக்திலாம் என்ன அப்படின்றத பற்றிலாம் டீட்டெயிலாக வந்து அந்த வீடியோவில் போட்டிருக்கேன். நீங்கள் போய் பாருங்கள். இப்போ பாருங்கள், கோயிலினுடைய சுற்று சுற்று இதில் வந்து அழகாக சிலைகள்லாம் இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அது மட்டும் இல்லை, இந்த கோயிலை கட்டினது யார் அப்படின்ற மாதிரி அந்த சிலைகள்லாம் வந்து யார் யார் கட்டினாங்களோ அவங்க சிலையெல்லாம் வந்து அதில் அங்கே இருந்தது. பல்லவன் பல்லவ ஆதித்தன் அவர் சிலை அதெல்லாம் இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த நவகிரக சிலை இருந்தது. பிள்ளையார், முருகர், பார்வதி தேவி, சிவன் இவங்க எல்லாரும் வந்து இந்த கோயிலில் சிவனாக இருந்தாங்க. இந்த கோயிலை நீங்கள் வணங்குனீங்கன்னு சொன்னாக்கா கண்டிப்பாக வந்து பிரிஞ்சவங்களாம் ஒன்றா சேருவாங்கன்றது ஐதீகம். மறக்காமல் இங்கே வந்து இந்த சாமியும் பார்த்துட்டு போங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே தான் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.